வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி எண்பதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. தார் ரோட் பேஸ்லிங்க, வடக்கு சைட்லைங்க, வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க இது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. நல்ல ஒரு பெரிய காருங்க. அது போக வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டூ வீலர் நிறுத்த அளவுக்கு பெரிய சைஸாகவே இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமு, மாடிக்கு போகிறக்கு படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. அது போக வந்துங்க ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைனிங்காகவும் அட்ராக்டிவாகவும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. வேலை வந்துங்க கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இது வந்து ஹாலுங்க. இது இருபதுக்கு இருபத்தொன்னுன்னு நல்ல பெரிய சைஸ் ஹாலாக வித் ஃபால் சீலிங்கோட வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வந்துங்க கலரிங் கொடுத்துங்க அட்ராக்டிவாக இருக்குதுங்க. நல்லா குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி. இது வந்து கிச்சனுங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க வித்து டைனிங்கோடு வந்துடும். இது வந்து எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஜன்னல் எல்லாமே வந்து மர ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கும் தனியாகவே இடம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் வந்துடும். மொத்தம் வந்து மூணு சென்ட் லேண்டில் அமைஞ்சிருக்குதுங்க இது. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க வித் அட்டாச்சோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. வார்ட்ரூபெல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்துங்க மூணுக்கு எட்டுங்கிற அளவில் வெஸ்டர்ன் டைப்பில் வந்துங்க ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இது பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இது இன்னொரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வித் அட்டாச்சோடு வந்துடும். இந்த அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துக்கு பக்கத்தில் வாரணாசி வாழைங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற வேலை பார்த்துட்டீங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க. ரேட்டு குறைச்சும் பேசியும் கம்மியாகவும் வாங்கி தந்துடலாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.